அனைவருக்கும் வணக்கமா. நம்ம ஒரு நல்ல பதிவு பார்க்க போகிறோம். நாளைக்கு புரட்டாசி மாதத்தில் வர்ற, அதாவது வளர்பிறை சஷ்டி. இந்த சஷ்டி விரதத்தை நம்ம மேற்கொண்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வெற்றி நிச்சயங்க. வெற்றி மேல் வெற்றி வந்து குவியும் அப்படிங்கிறது ரொம்ப நம்பிக்கைங்க. நம்பிக்கையோடு செய்யும். அதுவும் இந்த தடவை வர சஷ்டி வந்து செவ்வாய்க்கிழமையும் வருது, முருகனுக்கு உகந்த நாள். இந்த நாளில் சஷ்டி விரதத்தை நம்ம எடுத்து நம்மளுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து முருகன்கிட்ட நம்ம வேண்டிக்கிட்டு நம்மளுடைய பிரச்சனைகளை சொன்னோம்னா கூடிய விரைவில் அது நல்லதாகவே நடக்கும். அது போக குழந்தை பாக்கியம் வேணும், அப்புறம் வந்து கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் வந்து சஷ்டி விரதம் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து நல்லதே நடக்குங்க. சீக்கிரமாக உங்களுக்கு வந்து குழந்தைகள் பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்குங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து சஷ்டி விரதம் இருக்கும்போது சில பேர் வந்து ஃபுல்லாகவே சாப்பிடாம இருந்துட்டு இரவில் சாப்பிடுவாங்க. சில பேர் வந்து சாப்பிட்டுக்கலாம். உங்களுடைய உடல்நிலையை பொறுத்து நீங்கள் பண்ணுங்கள். ஆனால் சஷ்டி விரதத்தன்னைக்கு கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் வேல் வச்சுருந்தீங்க, சின்னதாகவோ பெருசாகவோ இருந்துச்சு அப்படின்னா அந்த வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணுங்கள். அது ரொம்பவே ஒரு விசேஷமானதுங்க. அது போக அன்னைக்கு மாலை வேளையில் வந்து முருகன் கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிட்டுங்க உங்கள் குடும்பத்து பேரில். அதுவுமே ரொம்ப ஒரு நல்ல விசேஷங்க. அது போக 6 விளக்கு ஏற்றும் நெய் விளக்காக ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப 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 நல்ல விஷயங்க. நல்லதாகவே நடக்கும். இந்த சஷ்டியை நம்ம பயன்படுத்தி நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி வளமாக்கிக்கலாம் அப்படின்னு எல்லோரும் செஞ்சு நல்ல வளமோடு இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தாங்க இந்த பதிவு போடுறேன். முருகன்கிட்ட நம்ம எது வேண்டுனாலும் உடனே நடக்குங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். நம்பிக்கை தாங்க வாழ்க்கை. கடவுள் வந்து நமக்கு என்ன கொடுக்கணும் அப்படிங்கிறத அவர் மட்டும்தாங்க முடிவு பண்ணணும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி நிறைய விரதங்கள் இருந்து அவங்களுடைய அனுக்கிரகங்களை பெற்றுக்கணுங்க. இது மாதிரி நீங்களும் இந்த வருஷம் இந்த வளர்பிறை சஷ்டியை எடுத்து விரதம் இருந்து உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழணும் அப்படின்னு சொல்லி வாழ்க வளமுடன்.